ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று சோபகிருது வருடத்தின் கடைசி தேய்பிறை பஞ்சமி 30/3/2024 சனிவார பஞ்சமி. நீங்க கோடி ரூபாய் கடன் வாங்கி இருந்தாலும் அது உடனே தீரும், பண மழை பொழியும். இன்று இரவு 9 மணிக்குள்ள இந்த ஒரு பொருளை வாராஹி அம்மனுக்கு கொடுத்து இந்த ஒரு வார்த்தை சொல்லுங்கள் போதும். சப்த கன்னியர்கள்ல ஒருவரான வாராஹி அம்மனுடைய வழிபாடு இன்றைய காலகட்டத்துல பெருமளவுல அனைவராலுமே செய்யப்பட்டுட்டு வருது. இதற்கு காரணம் இந்த அம்மனை நினைத்து நாம வைக்கக்கூடிய ஒவ்வொரு வேண்டுதலும் நமக்கு தவறாது நிறைவேற்றி தருவதால் தான். எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் varahi amman முன்னாடி நின்று மனமுருகி கண்ணீர் மல்க ஒரே ஒரு முறை நீங்க வேண்டுதல் வைத்தாலே போதும், மலை போல் வந்த துன்பம் கூட பனி போல உருகி ஓடிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அத்தகைய சக்தி வாய்ந்த வாராஹி அம்மனை நம்முடைய கடன் தீர எப்படி வழிபாடு செய்ய வேண்டும்? இந்த தேய்பிறை பஞ்சமி திதி, பங்குனி மாதத்தோட தேய்பிறை பஞ்சமி திதி எப்ப ஆரம்பமானது, எப்ப இந்த திதி முடியுது, எந்த ஒரு பொருளை கொடுத்து வழிபாடு செய்யணும், எந்த ஒரு மந்திரத்தை சொல்ல வேண்டும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் அடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். பஞ்சமி திதி வழிபாடு அப்படின்றது வாராஹி அம்மனுக்கு மிகவும் உகந்த நாளா பார்க்கப்படுது. அதுவும் இன்றைய தினம் இந்த சோபகிருது வருடத்தோட கடைசி தேய்பிறை பஞ்சமி, பங்குனி மாதத்தோட தேய்பிறை பஞ்சமி. இந்த பஞ்சமி திதியானது நேற்றைய தினம் மார்ச் 29 வெள்ளிக்கிழமையன்று இரவு 8:21 தொடங்கி மார்ச் 30 இன்றைய தினம் சனிக்கிழமை அன்னைக்கு இரவு 9:14 வரைக்கும் இந்த பஞ்சமி திதி வந்துட்டு இருக்குது. இந்த நேரத்துல, அதாவது இந்த சனிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய இந்த சனிவார பஞ்சமி அன்னைக்கு நாம கடன் தீரதுக்காக வாராஹி அம்மன் கிட்ட வழிபாடு செய்தோம்னா அது நிச்சயமா நிறைவேறும் அப்படின்னே சொல்லப்படுது. அதுவும் குறிப்பிட்டு இன்றைய தினம் இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் பாத்தீங்கன்னா சனி ஹோரை வந்துட்டு வருது. இந்த சனி ஹோரை நேரத்துல நாம வாராஹி அம்மனை வழிபாடு செய்யும் போது நமக்கு கடன், அது மட்டும் அல்லாம சனியால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், எவ்வளவு பெரிய மன கஷ்டம், பண கஷ்டம், இது அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல வாராஹி அம்மனை நினைத்து நாம வைக்கக்கூடிய ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் பல மடங்கு பலன் உண்டு. அந்த வகையில் இந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா வாராஹி அம்மனை நினைத்து நாம வீட்டிலேயே எளிமையான முறையில வழிபாடு செய்யலாம். பொதுவாகவே வாராஹி அம்மனை இருள் சூழ்ந்த நேரத்துல வழிபாடு செய்தா உடனே அருள் புரிவார் அப்படின்ற ஒரு ஐதீகம் வந்துட்டு இருக்கு. அதனால இன்றைய தினம் இந்த வழிபாட்டை பாத்தீங்கன்னா இரவு சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமா நீங்க செய்யலாம். குறிப்பிட்டு இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள வரக்கூடிய அந்த சனிகோரை நேரத்துல வழிபாடு செய்தீங்கன்னா நிச்சயமா வந்து பலன் வந்துட்டு இருக்கும். கடன் தீர்றதுக்காக நாம செய்யக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் தேய்பிறை பஞ்சமி திதியில தொடங்கி ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய சனிக்கிழமை அன்று இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள அந்த சனிகோரை நேரத்துல வாராகி தாயாரை நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சு பாருங்க. குறிப்பிட்டு ஒரு 8 வாரத்துல 8 வாரம் சனிக்கிழமை தொடர்ந்து வாராஹி அம்மனை இந்த முறையில நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா உங்க கடன் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் வந்து தீரும். எவ்வளவு பெரிய கடன் தொகை நீங்க வாங்கி இருந்தா கூட அந்த கடன் அடைவதற்கான வழியை வாராகி தாயார் உங்களுக்கு வந்து காட்டி கொடுத்துருவாங்க. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து வாராகி அம்மனுக்கு உகந்த பஞ்சமி திதி. அதனால இந்த வழிபாட்டை தவறாது வந்து கடைபிடிங்க. இந்த வழிபாடு செய்வதற்கு உங்க வீட்டில வாராகி அம்மனுடைய விக்கிரகம், படம் ரெண்டுல எது இருந்தாலும் அதை வந்து தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வந்து வைத்துக்கிறங்க. ஒருவேளை உங்க வீட்டுல நீங்க விக்கிரகம் வந்து வச்சிருந்தீங்க அப்படின்னா மஞ்சள் பேஸ்ட் வந்து குழைத்து அம்மன் முழுவதும், அம்மனுடைய அந்த விக்கிரகம் முழுவதுமே வந்து அந்த மஞ்சள் பேஸ்ட்டை வந்து பூசி தண்ணீர் ஊற்றி அபிஷேகமும் வந்து மஞ்சள் அபிஷேகம் வந்து செய்யலாம். இது மிகவும் விசேஷமா வந்து சொல்லப்படுது. இப்போ உங்க வீட்டுல வாராகி தாயாருடைய திருவுருவ படமும் இல்லை, அதே போல விக்கிரகமும் இல்லை அப்படின்ற பட்சத்துல மஞ்சளை வந்து கொஞ்சமா பன்னீர் ஊற்றி வந்து குழைத்து பிள்ளையார் வந்து மஞ்சள் பிள்ளையார் மாதிரி வந்து பிடிச்சு வச்சுக்கிறோங்க. நீங்க பிடிச்சு வச்ச அந்த மஞ்சள் பிள்ளையார் தான் varahi amman அப்படின்னு வந்து நினைச்சுக்கிறேங்க. நினைச்சிட்டு அதுல வந்து varahi amman வந்து வந்துருவாங்க. நீங்க ஆவகனம் செய்தாலே வந்து போதும், varahi amman அந்த மஞ்சள் பிள்ளையார்ல வந்து வந்துருவாங்க. அப்படி மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து நீங்க குங்குமம் வந்து வச்சுட்டு வாராகி அம்மனுக்கு வந்து செவ்வரளி மலர் மாலை வந்து போட்டு நாம அபிஷேகம் செய்வது அப்படின்றது மிக மிக வந்து சிறப்பு. செவ்வரளி மலர்கள் கிடைத்தது அப்படின்னா அதை உங்க கையாலேயே வந்து மாலையா கட்டி அந்த மஞ்சள் பிள்ளையார் முன்னாடி வந்து வச்சிருங்க. அடுத்ததா இன்றைய தினம் சிறப்பா நம்மளுடைய கடன் பிரச்சனை வந்து தீரணும், மன கஷ்டம் வந்து தீரணும், தீராத நோயெல்லாம் தீரணும் அப்படின்னா இன்றைய நாள்ல வந்து கருந்துளசியால வாராகி அம்மனுக்கு அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. கருந்துளசி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானுக்கும் உரிய ஒரு பொருளா வந்து பார்க்கப்படுது. இந்த கருந்துளசியை வைத்து இந்த சனிக்கிழமை வந்திருக்கக்கூடிய இந்த நாளில அர்ச்சனை செய்வது மிக மிக வந்து சிறப்பு. சனி பகவானுக்கு மட்டுமல்லாது பெருமாளுக்கும் உரிய ஒரு பொருளாகவே இந்த கருந்துளசி வந்து பார்க்கப்படுது. அதனால கருந்துளசியை வைத்து அர்ச்சனை வந்து பண்ணுங்க. கருந்துளசி கிடைக்காத பட்சத்துல செவ்வரளி மலர் கொண்டு நாம அர்ச்சனை வந்து பண்ணலாம். இப்ப செவ்வரளி மலர் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா மல்லிகை மலரை கொண்டு நீங்க அர்ச்சனை வந்து பண்ணலாம். இதோடு சேர்த்து வெற்றிலை பாக்கு பழம் வந்து வைத்துட்டு நல்ல வாசனை மிக்க தூபம் வந்து ஏற்றணும். இன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா வெண்கடுகு போட்டு நாம தூபம் ஏற்றுவது மிகவும் வந்து சிறப்பு. வெண்கடுகு இருந்த பட்சத்துல வெண்கடுகு போட்டு தூபம் வந்து ஏற்றி விடுங்க. ஏன்னா கண் திருஷ்டியை நீக்கிறதுல வெண்கடுகுக்கு சிறப்பான பங்கு வந்துட்டு இருக்கு. அப்படி வெண்கடுகு கிடைக்காத பட்சத்துல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தூப பொடியை வைத்து நீங்க தூபம் வந்து போட்டுக்கலாம். இதையெல்லாம் வந்து செஞ்சு வச்சுட்டு இப்ப சொல்ல போற இந்த ஒரு வரி மந்திரத்தையும் இன்றைய தினத்துல சொல்லி நாம அர்ச்சனை வந்து பண்ணணும்.
ஓம் அஸ்வாரூடாய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை தான் இன்றைய தினம் நாம வந்து சொல்லணும். இந்த மந்திரத்தை நாம ஒவ்வொரு முறை வந்து சொல்லும் போதும், இப்ப கருந்துளசி வைத்து அர்ச்சனை பண்றீங்க அப்படின்னா ஒவ்வொரு முறை அர்ச்சனை பண்ணும் போதும் இந்த ஓம் அஸ்வாரூடாய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை சொல்லியே ஒரு 108 முறை நீங்க அர்ச்சனை வந்து பண்ணணும். கருந்துளசி இல்லாத பட்சத்துல செவ்வரளி மலர் வச்சும் அர்ச்சனை வந்து பண்ணலாம். அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா இன்றைய தினம் கருப்பு உளுந்துல செய்த வடை செய்து அதை வந்து வாராஹி அம்மனுக்கு மாலையா வந்து போட்டும் நாம வந்து வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். இப்படி கருப்பு உளுந்துல செய்த வடை மாலையா வந்து போடும்போது கிரகங்களால நமக்கு ஏற்படக்கூடிய தோஷமும் நிவர்த்தியாகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படி கருப்பு உளுந்துல வடை செய்து படைக்க முடியல அப்படின்னா கொஞ்சமா கருப்பு உளுந்த வேக வைத்தும் அதை வந்து நீங்க நைவேத்தியமா வாராஹி அம்மனுக்கு வந்து வச்சிடலாம். வாராஹி அம்மனை பொறுத்தவரையில மிக எளிமையான முறையில நாம வழிபாடு செய்தாலே வந்து போதும். உங்களால எதையுமே இங்க சொல்லப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் இன்றைய தினம் வந்து செய்ய முடியல, வேலைக்கு போறவங்களா இருக்கீங்க, ரொம்ப கம்மியான டைம் தான் உங்களுக்கு இருக்கு அப்படின்ற பட்சத்துல நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய 5 முக குத்து விளக்கு இருக்குல்ல, அந்த குத்து விளக்கை வந்து ஏத்தி வச்சுட்டு அந்த குத்து விளக்கு முன்னாடி அமர்ந்து இப்ப சொன்ன இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை வந்து சொல்லிட்டு உங்களுடைய கடன் வந்து அடையணும், அதாவது கடன் பிரச்சனை வந்து தீரணும், உங்களுக்கு இருக்கக்கூடிய என்ன ஒரு பிரச்சனையா இருந்தாலும் ஏதாவது ஒரே ஒரு பிரச்சனை மட்டும் தீரணும் அப்படின்ட்டு நீங்க வந்து வேண்டிக்கிறீங்க. இப்ப கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா கடன் வந்து தீரணும் அப்படின்னு வந்து வேண்டுதல் வந்து வைங்க. பல வேண்டுதல்கள்ல ஒரே நேரத்துல வைக்காம ஏதாவது ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும் நீங்க இந்த வழிபாட்டை வந்து கடைபிடிச்சு பாருங்க. அந்த பிரச்சனை வந்து தீர்ந்துருச்சு, அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்னா அடுத்த ஒரு வேண்டுதலை அடுத்த பூஜை பண்றப்ப நீங்க வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நாம வாராஹி அம்மனை பஞ்சமி திதியில மிக எளிமையான முறையில வழிபாடு வந்து செய்தாலே வந்து போதும், நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு வந்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா நீங்க வாராகிக்குரிய இந்த பஞ்சமி திதியில வாராகிக்குரிய மந்திரத்தை சொல்லி வாராகிக்குரிய பொருளால் அர்ச்சனை செய்யும் போது உங்களுடைய வேண்டுதலுக்கு வாராகி தாயார் உடனே செவி சாய்ப்பார் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பிட்டு இந்த சனிக்கிழமை வந்திருக்கக்கூடிய சனிவார பஞ்சமி திதியில நாம நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்காக வேண்டுதல் வந்து வைக்கும் போது எப்படிப்பட்ட கிரகதோஷமா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, இன்னும் வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதிலிருந்து விடுபட்டு அம்மனுடைய அனுகிரகத்தை முழுமையாக பெற முடியும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. ரொம்ப எளிமையான வழிபாட்டு முறைதான் இன்றைய தினம் தவற விடாமல் வந்து செய்து அனைவருமே வாராகி தாயாருடைய அனுகிரகத்தை வந்து பெற்று வாழ்க்கையில சகல சௌபாக்கியத்துடனும் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி வாராகி தாயார் உங்கள் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.